Friends, welcome to top seven Tamil. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம திருக்குறளில் ரெண்டாவது அதிகாரம் பண்பு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ திருக்குறளில் சிலபஸில் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரம் வந்து நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. டெய்லி ஒரு ஒரு அதிகாரம் வந்து படிச்சிட்டாலே போதும், இருபத்தஞ்சு நாளில் இருபத்தஞ்சு அதிகாரமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு பத்து திருக்குறள் தான் வந்து உங்களால் மனப்பாடம் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேலே படிச்சிங்கனாலும் கன்ஃபியூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அதிகாரம் நம்ம பத்து பத்து திருக்குறள் வந்து படிச்சுட்ருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அன்புடைமை வந்து கொடுத்தாச்சு, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் அன்புடைமையில் இருக்க பத்து திருக்குறள் வந்து படித்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம பண்புடைமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து படிக்க போகிறோம், சரிங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அதிகாரம் ரெண்டு பண்புடைமை. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த குறளுக்கான பொருள், யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது அப்படின்றது தான் பொருள். இதில் வழக்கு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா நன்னெறி, வழக்குனா நன்னெறி. மறுபடியும் திருக்குறள் படிக்கலாம். என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ரெண்டாவது குறள், அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இதற்கான பொருள், அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளர்களினுடைய இயல்பாகும், அதாவது பண்பானவங்களினுடைய குணமாகும். இதில் ஆன்ற அப்படின்னா உயர்ந்த, ஆன்றனா உயர்ந்த. மறுபடியும் குறள் படிக்கலாம். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. மூணாவது குறள், உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒன் ஒப்பதாம் ஒப்பு. இதுக்கான பொருள், உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலை மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். திருக்குறள் இன்னொருக்க படிக்கலாம். உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நாலாவது குறள், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதற்கான பொருள், நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும், அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். இதில் நயன் அப்படின்னா நேர்மையை வந்து சொல்லுது, நன்றினா வந்து உதவி. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலக.
அஞ்சாவது குறள், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. இதற்கான பொருள், விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் வந்து இருக்கும். இதான் இந்த குறளுக்கான பொருள். நகையுள்ளும், நகை அப்படின்னா சிரிப்பு. ஸோ இங்கே விளையாட்டாகவும் அப்படின்னு வந்திருக்கு. பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார். பாடறிவார்னா நெறியுடையார். மறுபடி குறள் படிக்கலாம். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள்ள பாடு பண்புள்ள பாடறிவார் மாட்டு. ஆறாவது குறள், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். குறளுக்கான பொருள், உலகம் பண்புடையவர்களாலேயே நிலை பெற்று இருக்கிறது. இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். மாய்வது அப்படின்னா அழிவது. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஏழாவது குறள், அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண் இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண் இல்லாதவர். குறளுக்கான பொருள், அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவர்களாக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர்கள் ஓர் அறிவுடைய மரமாகவே வந்து கருதப்படுகிறார்கள். இதில் அறம் சின்னரா வந்திருக்கு. இந்த அறத்துக்கான பொருள் வந்து வாளை கூர்மையாக்கும் கூர்மையாக்கும் கருவி. அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் போலும் கூர்மைரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். எட்டாவது குறள், நண்பாற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. இதுக்குரிய பொருள், நட்புள்ள நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இது இழிவான செயலாகும். இதில் நண்பு அப்படின்னா நட்பு. நம்ம ஏற்கனவே அன்புடைமையிலே படிச்சிருப்போம். நண்புனா நட்பு. நயம் இல்லை அப்படின்னா தீங்கு, இனிமையற்ற. கடைனா இழிவு, கடைனா இழிவு.
நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. ஒன்பதாவது குறள். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகல்பார் பட்டன்றிருள். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். இதுக்கான பொருள், பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிக பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். நகல் வல்லார் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞாலம் அப்படின்னா மிக பெரிய உலகம். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்றிருள். பத்தாவது குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இதுக்கான பொருள், பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. இதில் திரிந்தற்று அப்படின்னா திரிந்தது போன்று. இந்த திருக்குறளில் எந்த அணி வந்து பயின்று வந்துள்ளது அப்படின்னா உவமை அணி வந்து பயின்று வந்துள்ளது. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இதில் உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம பண்புடைமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து படிச்சிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் பத்து பத்து திருக்குறள் நீங்கள் படிச்சீங்கனாலே போதும், சிலபஸ் வந்து கவர் பண்ணிடலாம். இருபத்தஞ்சு அதிகாரமே வந்து முடிச்சிடலாம். டெய்லி பத்து குறள் வந்து கம்பல்சரி வந்து படிங்க, விளக்கத்தோடு வந்து படிங்க. அதே மாதிரி சொல்லும் பொருளும்ல இருக்க அந்த வார்த்தைக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு கொஸ்டினில் கேட்கும்போது ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அணி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஒவ்வொரு திருக்குறள் வரும்போது அதில் அணி வந்ததுன்னா நம்ம அதையும் சேர்த்து தான் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நாளைக்கு கல்வியில் இருக்க திருக்குறள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.